Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது போல் ரெடிமேட் மிக்சர் வந்து ஒன்று ரெடி பண்ணிவிட்டு வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மிக்சரை எப்படி வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு கோலமாவு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா வந்து எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து பெரிய ஸ்பூனில் தான் மெஷர் பண்ணி போடுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு ரின் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவக்கூடிய விம் சோப்பை வந்து இது போல் கிரேட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால்வாசி அளவு கிரேட் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு துருவி எடுத்துகிட்டு இந்த மிக்சரோட நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி இது கூட வந்து பாதி லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் கூட போட்டு வச்சுக்கலாம். நம்ம கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது கூட லெமனும் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா ஆக்டிவேட் ஆகிட்டு கிடைக்கும். நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து கிச்சனில் என்ன பொருட்களை க்ளீன் பண்ண யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரங்கள்லாம் கழுவி கவுக்கக்கூடிய கம்பி கூடை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்டீல் கூடை. யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்திங்கன்னா இது போல் நல்லாவே வந்து துரு வந்து ஏறிடுச்சு. இதை வந்து நம்ம ரெகுலராக வாஷ் பண்ணுறது கிடையாது இல்லையா, அதனால் இந்த அளவுக்கு வந்து துரு ஏறிடுச்சு. அதே போல் வந்து உப்பு கரையும் நிறையவே வந்து இருக்குது. இந்த ரெடி பண்ண மிக்சரை யூஸ் பண்ணி நல்லா வந்து நம்ம பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி எடுக்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ப்ரஷ்ஷில் வந்து கொஞ்சம் ஈரப்படுத்திட்டு இதை வந்து எல்லா சைடும் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம கம்பி ஸ்க்ரப்பர் போட்டு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறது போல் நல்லா வாட்டமாக இல்லாமல் இது போல் கம்பியாக இருக்கிறதுனால எதில் க்ளீன் பண்ணுறதுமே நமக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால் ரொம்பவே வந்து பொறுமையாக இது போல் அப்ளை பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது போல் தான் இருக்குது. இதே போல் நீங்கள் பிளாஸ்டிக் பாத்திரம் கழுவுற கூட வச்சுருந்தாலும் இந்த மிக்சரையே ரெடி பண்ணி நல்லா வந்து க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், பேஸ்லலாம் நல்லாவே வந்து துரு பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி கொடுத்துக்கலாம். நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டேன். அடுத்து கம்பி ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து பளிச்சுன்னு தேய்ச்சி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடிப்பக்கம் ரொம்பவே டேமேஜ் ஆகிருந்தது. இதுலேயும் வந்து நம்ம நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். முக்கால்வாசி அளவு எல்லா துருவுமே வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இருக்குது. இது வந்து நமக்கு தேய்க்க தேய்க்க தான் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிட்டு கிடைக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். வீக்லி ஒன்ஸ் ரெகுலராக நம்ம வந்து க்ளீன் பண்ணோம்னா இந்த அளவுக்கு நமக்கு ஆகாது, நல்லாவே வந்து க்ளீன் ஆகிட்டு கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எந்த பொருளை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரிசி கோலெல்லாம் நம்ம மூடி வைக்கக்கூடிய தாம்பலம் இருக்கும் இல்லையா, அதை தான் வந்து க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், இதோட எட்ஜஸ்லலாம் அந்த பள்ளத்துலலாம் நல்லாவே வந்து துரு வந்து படிஞ்சிருக்குது. இதையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தாம்பளத்தை நல்லா ஈரப்படுத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கம்பி ஸ்க்ரப்பரை போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சரை நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாம். பாருங்கள், தேய்க்க தேய்க்க நல்லாவே வந்து பளிச்சுன்னு கரையெல்லாம் வந்து விட்டு வருது. இதே போல் அடிப்பக்கமும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துக்கலாம். முக்கியமாக அந்த டிசைன் இருக்கக்கூடிய பள்ளத்தில் நல்லாவே வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாம். நல்லா வந்து பளிச்சுன்னு ஆகிடும். பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா கரையுமே வந்து க்ளீனாக வந்து விட்டு வந்துருச்சு. பாருங்கள், நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிட்டேன். நல்லாவே வந்து நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு எதை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தோட அந்த குழி தட்டை தான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். முக்கியமாக இந்த பிடி தூக்குற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரூலெல்லாம் நல்லாவே வந்து அழுக்கு துருவெல்லாம் வந்து படிஞ்சிருக்கு. ஏன்னா நம்மளோட ஸ்க்ரப்பர் வந்து அந்த இடுக்குலலாம் நல்லா வந்து தேய்ச்சி எடுக்காது. இதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்க மிக்சரோட நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். அந்த இடுக்கு கேப்பில் எல்லாமே வந்து போகிறது போல் டூத் ப்ரஷ்ஷை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நான் நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். இதே போல் ரெண்டு தட்டுலையுமே வந்து நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இட்லி தட்டு ஃபுல்லாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்க்க தேய்க்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூவில் இருக்கக்கூடிய துரு எல்லாமே வந்து அழகாக விட்டு வந்துச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இட்லி தட்டு ஃபுல்லாக தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணிடலாம். ரொம்ப உங்களுக்கு போகாதது போல் தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியிலே ஊற வச்சிங்கன்னா நல்லாவே வந்து கரையெல்லாம் விட்டு வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து க்ளீன் ஆகிட்டு கிடச்சிருக்கு. இதே போல் வந்து நம்ம ரெகுலராக வாஷ் பண்ணிக்கும் போது நல்லாவே வந்து பளிச்சுன்னு கிடைக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு தட்டுமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எது க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிளேட்ஸ் எல்லாம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். ஆனால் அந்த எட்ஜஸ்லலாம் நல்லாவே வந்து துரு வந்து சேருது. இதையும் வந்து ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லாவே வந்து கரை வந்து உங்களுக்கு விட்டு வரும். இந்த கேப்லலாம் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நம்ம தேய்ச்சோன்னா போகாது. இது போல் பொறுமையாக ப்ரஷ்ஷை வச்சுட்டு தேய்க்கும் போது நல்லாவே வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆகிட்டு கிடைக்கும். பாருங்கள், தேய்ச்சிட்டேன். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், நல்லாவே வந்து பளிச்சுன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கிங் ஐடியா தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கருவேப்பிலை, பூண்டு, சோம்பு, ஜீரகம், மிளகு இதெல்லாத்தையும் சேர்த்து வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாடு மீன் மசாலா கிரேவி தான் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா மசாலா பிரியாமல் நல்லா வந்து மீனில் செட் ஆகிட்டு நல்லா வந்து வறுத்து எடுக்க முடியும். எந்த மசாலா டேஸ்ட்டும் ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து வேணால் இந்த பேஸ்ட்டில் கொஞ்சமாக லெமனை வந்து பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீனில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இது போல் நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசை தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கால் மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணும் போது இது போல் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கூட மசாலா பிரியாமல் நல்லா வந்து ஒட்டி கிடைக்கும். ரொம்பவும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் தோசை தவாவில் மீனை வந்து வறுக்கும் போது எண்ணெயும் கம்மியாக செலவாகும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. மீனும் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு கிடைக்கும். சூப்பராக வந்து மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட மசாலா பிரியாமல் ரொம்ப டேஸ்டியான மீன் வறுவல். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மட்டன் வேக வச்சுருக்க மட்டனை கடாயில் டைரெக்டாக வந்து நம்ம போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள் இதெல்லாமே வந்து ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணக்கூடிய ரொம்ப ஈஸியான க்ரீன் மசாலா மட்டன் கிரேவி தான் இது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து இது கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா இது போல் கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கார்னிஷ்காக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். பாருங்கள், ரொம்ப யம்மியான டேஸ்டியான ரொம்ப ஈஸியான க்ரீன் மசாலா மட்டன் கிரேவி இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய டிப்ஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுக்க மறக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.